This video sponsored by BuyMote Shopping App. Hello friends, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பணம் எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் பண தேவை பெரிய விஷயமா இருக்குது நிறைய பேருக்கு. அதை சரியான முறையில் கையாளத்தால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துக்கு ஹோட்டலுக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு மெனுவை பார்த்து தான் செலெக்ஷன் பண்ணணும். அந்த மெனுவெலாம் பார்க்காம செலெக்ஷன் பண்ணணும். சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி கடைக்கு போனாங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ தௌசண்டோ வச்சுருந்து காய்கறி வாங்கினாங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ஹண்ட்ரட் ருபி வச்சு ஒரு மூணு நாலு வித காய்கறி வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், உருளைக்கிழங்கு ஃபார்ட்டி ருபீஸ் கேஜி, இப்போ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காய்கறி தான் வாங்க முடியுது. இதையே நம்ம வந்து ஒரு ஆஃப் கேஜியில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வித காய்கள் வாங்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து நல்ல ஒரு பல முக்கிய விஷயங்களை தெரிஞ்சிக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மணி, அதாவது ஒரு செவன் தௌசண்ட் இன்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இன்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா சரியான முறையில் ரன் பண்ண முடியாத பொசிஷனில் போயிட்டுருக்கு. இது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சரியான முறையில் ப்ராக்டிக்கலாக வந்து செயல்படுத்தலை, அவங்களுடைய வழிநடத்தல் சரியில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணலாம், ஆனால் ஒரு ரூபா சம்பாதிக்கிறது பெரிய விஷயம், சரிங்களா? அந்த மாதிரி அந்த கான்செப்டை தான் நம்ம இந்த வீடியோவில் இந்த கண்டென்ட்டில் முக்கியமாக நம்ம கொண்டு வர போகிறோம். அதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஃபேமிலிக்கு ஒரு பட்ஜெட்டுன்றதை போடணும். அதாவது மந்த்லி எவ்வளோ செலவுன்றதை வந்து நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி போடணும். அதாவது பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்குறதுக்கு வீக்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு, மற்ற மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு வீக்லி, பெட்ரோலுக்கு பைக் பெட்ரோலுக்கு ஒரு டூ தௌசண்ட் மந்த்துக்கு, அந்த மாதிரி இன்சூரன்ஸு பாலிசி, ஸ்கூல் பசங்க பசங்களுக்கு படிக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து உங்கள் பட்ஜெட்டை போட்டு இன்சூரன்ஸு, இபி பில்லு, மில்க்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பட்ஜெட் போட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். மந்த்லி செலவை போட்டு வச்சுட்டு அந்த இன்கமுக்கு தேவையான நம்ம வருமானத்தை செலவு பண்ணணும், சரிங்களா? இதுதான் நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான டாப்பிக்கு.
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? இதுதான் நம்ம இங்கே அதாவது மந்த்லி பட்ஜெட் போட்டு நம்ம ஃபேமிலி ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம செலவுக்கு ஏற்ற செலவு அதை கரெக்டாக பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் இன்கம் வருமானம் வரும்போது நம்ம ரன் பண்ண ஃபேமிலியை இப்போ ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒரு பதினஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்கும்போது சரியான ரன் பண்ண முடியலன்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதான். இப்போ சப்போஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ண ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போகிறோம், ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறோம். அப்போ உள்ளே போகும்போது நம்ம என்ன எடுக்க போகிறோன்றத ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு போகணும். அங்கே போயிட்டு ஒரு மொபைல் ஆஃபர் நல்லா இருக்குது, ஒரு ஒரு ப்ராடக்ட் ஏதாவது ஒன்று நல்லா இருக்குது, ஒரு செயின் நல்லா இருக்குது, இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், அந்த மாதிரி செலவுகளை அதிகமாக கூடாது. நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் செலவில் போகணும். ஆனால் அங்கே போகும்போது ஒரு ஃபைவ் தௌசண்ட் செலவாயிடும். இதுதான் இதுதான் நம்ம கணக்கு போட்டு சரியான வழிநடத்தல் இருந்ததுன்னா நம்ம இன்கம்மை சரியான முறையில் கொண்டு போகலாம். இதுதான் நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, மந்த்லி செலவை முன்கூட்டியே ரெடி பண்ணுறது, அதாவது பட்ஜெட்னு சொல்கிறது பார்த்தீங்களா, அதை போட்டு ரெடி பண்ணும்போது மணி சுதந்திரம் நமக்கே கிடைச்சிரும், பண தேவை கம்மியாயிடும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.
தகவல்.